ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கார்த்திகை மைந்தனாக சொல்லக்கூடிய முருக பெருமானை வழிபடக்கூடிய வழிபாட்டை பற்றியும், அந்த வழிபாட்டினால நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்பதற்காகவும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். கடனால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நபருக்குமே கடன் வாங்குவது எவ்வளோ பெரிய தவறு என்பது தெரியும். ஏதோ ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது, அதனால் நாம் அந்த கடனையும் வாங்கிட்டோம். ஆனால் அதை அடைக்க முடியாமல் பலரும் பல வேதனைகளை இன்றளவும் அனுபவிச்சு கொண்டே தான் இருக்கின்றோம். கடன் வாங்குவதற்கு முன்பாக நாம் அதை உணர்ந்திருக்கவே மாட்டோம். கடன் வாங்கிய பிறகுதான் அதனால் ஏற்பட்டக்கூடிய அவமானங்களும் சரி, அசிங்கங்களும் சரி, எப்படியாவது இந்த கடனை திருப்பி கொடுத்த முடியாதா என்று ஏங்குவதும் உண்டு. திரும்பவும் கடன் வாங்கவே கூடாது என்று நினைப்போம். இப்படி எத்தனையோ பேர் நினைச்சிருந்தாலும் அந்த கடனை திருப்பி கொடுப்பதற்குரிய வழி என்பது கிடைக்காமலேயே இருக்கும். அந்த வழியை பெறுவதற்காகவே கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுடைய வழிபாட்டை தான் நாம செய்ய போறோம். இந்த வழிபாட்டை நம்ம செய்யறதுனால கட்டாயமாக முருகப்பெருமானுடைய அருளால அந்த கடன் தொகையை அடைப்பதற்கு உண்டான வழியை அவர் காட்டுவார். அடிமுடி காணாத தீப சுடரொளியாக சிவபெருமான் காட்சி அளித்த மாதம்தான் கார்த்திகை மாதமாக இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்திற்கு தீப மாதம் என்று பெயரும் இருக்கு. அதனால தான் நாம் செய்யக்கூடிய எந்த வழிபாடாக இருந்தாலும் அந்த வழிபாட்டுல கண்டிப்பான முறையில தீபம் என்பது இடம்பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. அப்படிப்பட்ட கார்த்திகை மாதத்துல ஒவ்வொரு நாளும் சிறப்பு மிகுந்த நாளாகவே கருதப்படுது. அதிலும் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்பது பிரசித்தி பெற்ற தினமாகவே சொல்லப்படுது. இன்று நாம இந்த எளிமையான தீப வழிபாட்டை செய்யும் பொழுது நம் கடன் பிரச்சனையை தீர்க்கும் என்றே சொல்லப்படுது. இந்த தீப வழிபாட்டை செவ்வாய்க்கிழமையில காலை 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளேயும், மதியம் 12 மணியிலிருந்து 1 மணிக்குள்ளேயும், இரவு 7 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளேயும் செய்திடலாம். இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களால இந்த வாரத்துல இந்த வழிபாட்டை செய்ய முடியாட்டியும் வரக்கூடிய வாரத்திலேயும் இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். உங்க வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக ஒரு தாம்பூலத்தை வச்சுக்கோங்க. அதற்கு மேல வாசனை மிகுந்த விபூதியை கொட்டி பரப்பியும் வச்சுக்கோங்க. அதுக்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வச்சு நெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வைங்க. பிறகு அந்த தீப சுடரொளியை பார்த்தபடி முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முற்றிலும் தீர வேண்டும் என்று வேண்டிக்கோங்க. இந்த வழிபாட்டை செய்யும் போது உங்களால் முடிந்த அளவு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை நீங்கள் வைக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை என்ற பட்சத்தில் ஒரு டம்ளர் தண்ணீராவது நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு அந்த 1 மணி நேரம் முழுவதுமே இந்த தீப சுடரானது எரிய வேண்டும். 1 மணி நேரம் கழித்து அதை நீங்கள் குளிர வச்சிடலாம்.
இந்த முறையில நீங்க முருகப்பெருமானிடம் மனதார வேண்டி இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அதற்குண்டான வழியை அவர் நிச்சயமா உங்களுக்கு காட்டுவார். முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு வழிபாடுமே நமக்கு ஒவ்வொரு பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் இந்த ஒரு வழிபாடுமே நமக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களையே கொடுக்கும் என்று நேர்மறையான எண்ணத்தோட இந்த வழிபாட்டை நீங்க செய்து பாருங்க. கார்த்திகை மாதம் முடிவதற்கு இன்னும் ஓரிரு வாரங்களே இருக்கு என்ற பட்சத்துல இதுவரைக்குமே இந்த வழிபாட்டை செய்யாதவங்க நிச்சயமாக இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமையில நீங்க செய்தால் அதற்குண்டான பலனும் உங்களை வந்து சேரும். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமைகளை இந்த தீபத்தை நீங்க ஏற்றியும் வழிபடலாம். கார்த்திகை மாதம் மட்டும் இல்லாம ஒவ்வொரு வாரங்களிலேயும் இந்த தீபத்தை ஏற்றுவது மிகச்சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு உரிய பகவானாக சொல்லக்கூடிய முருகப்பெருமானே அந்த நாளுக்கு உரியவர் என்பதனால இந்த தீபத்தை ஏற்றுவது எந்த ஒரு தவறும் கிடையாது என்றே சொல்லலாம். ஸோ முடிந்த வரைக்கும் இன்று இரவு 7 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபடுங்க. இந்த தீபத்திற்கு அடியில் வைத்திருக்கக்கூடிய விபூதியை நீங்கள் நெற்றியில் இட்டுக் கொள்வதற்காக பயன்படுத்தி கொள்ளலாம். ஒவ்வொரு வாரமும் இதே போன்று நீங்கள் ஒரு தட்டில் விபூதியை முழுவதுமாக கொட்டி அதற்கு மேலே அகல் விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை மனதார வேண்டி இந்த ஒரு வழிபாட்டை செய்து பாருங்க. அதற்குண்டான பலன் உங்களை வந்து சேரும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.